வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்கால் அம்மையார் ஆலய மாங்கனி திருவிழா பிச்சாண்டவர் புறப்பாடுடன் கோலாகலமாக நடந்து முடிந்தது. காரைக்கால் அம்மையார் ஆலய மாங்கனி திருவிழா உலக பிரசித்தி பெற்ற திருவிழாவாகவும் அடியார் கோலத்தில் சிவபெருமான் காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் அமுதுண்ண வரும் நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் ஆனி மாதம் பௌர்ணமி தினத்தில் பவளக்கால் சப்பரத்தில் பிச்சாண்டவர் எழுந்தருளி காரைக்காலின் முக்கிய வீதிகள் வழியாக அம்மையார் ஆலயத்தை வந்தடைகின்றார். அங்கு நடைபெறக்கூடிய அமுது படையலில் பிச்சாண்டவர் கலந்து கொள்கின்றார். இதனை போற்றும் வகையில் காரைக்காலில் சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளையினின் சார்பில் இடைவிடாத அன்னதானமானது நடைபெற்றது. காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் நடைபெற்ற இந்த அன்னதான நிகழ்வானது இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக நடைபெறுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாங்கனி திருவிழாவில் நடைபெற்ற இந்த அன்னம்பாளிப்பு நிகழ்ச்சியினை காரைக்கால் சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளையினர் மேற்கொண்டிருந்தனர்.
பாடுகின்றேன் உன்னை பாடுகின்றேன், பாடுகின்றேன் உன்னை பாடுகின்றேன். என்னால் பாட முடிந்தவரே பரம திருப்புகழை பாடுகின்றேன், பாடுகின்றேன் உன்னை பாடுகின்றேன். என்னால் பாட முடிந்தவரே பரம திருப்புகழை பாடுகின்றேன், பாடுகின்றேன் உன்னை பாடுகின்றேன். வாழுகின்றேன் மண்ணில் வாழுகின்றேன், உன் வடிவத்தை ஓர் பொழுது காணும் வரை வாழுகின்றேன், வாழுகின்றேன் மண்ணில் வாழுகின்றேன், உன் வடிவத்தை ஓர் பொழுது காணும் வரை வாழுகின்றேன், பாடுகின்றேன் உன்னை பாடுகின்றேன். நாடுகின்றேன் உன்னை நாடுகின்றேன், நாடுகின்றேன் உன்னை நாடுகின்றேன். என்னால் நடக்க முடிந்தவரை நாயகன் திருவடியை நாடுகின்றேன். என்னால் நடக்க முடிந்தவரை நாயகன் திருவடியை நாடுகின்றேன், பாடுகின்றேன் உன்னை பாடுகின்றேன்.
காணுகின்றேன் உன்னை காணுகின்றேன், காணுகின்றேன் உன்னை காணுகின்றேன். காலை முதல் இரவு வரை வரும் வேளைகள் யாவிலுமே உன்னுருவை காணுகின்றேன்.